First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒன்று கூடுற ஒட்டுமொத்த முதலமைச்சர்கள் நூற்றி முப்பதாவது திருத்த மசோதா கொண்டு வந்ததுனால எதிர்கட்சி முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்றாக்கி விட்டுட்டார் மோடி. அதனால் இப்போ ஆடி போயிருக்கிறாரு மோடி. இந்த அதிரடி சட்ட மசோதா வந்து மோடி அவர்களுக்கே எதிராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அமித்ஷா அவர்களே கைதாகிறதுக்கும் சிறைக்கு செல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த திருத்த சட்ட மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பு நாடெங்கும் எழுந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் திருட்டு சம்பந்தமாக Rahul Gandhi எடுக்கிற நடவடிக்கைக்கு ஸ்டாலினுடைய முழு ஒத்துழைப்பு வந்து உச்சநீதிமன்றத்தை ஒரு திரும்பி பார்க்க வச்சிருக்கு. தேர்தல் ஆணையம் எதுக்குமே கட்டுப்பட மாட்டேன்னு ஒரு திணறி வந்த நிலையில் அதை அடக்கி உச்சநீதிமன்றம் பணியை வச்சிருக்கு. தேர்தல் ஆணையம் பணிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்த எந்த தில்லமுள்ளுக்கும் வாய்ப்பு இல்லை. பீகார் தேர்தல் வந்து யாருமே எதிர்பார்க்காத மாற்றங்கள் வரும். ஏன் இந்திய அரசியல்லே கூட மாற்றம் வருங்கிற பல சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து அப்டேட்டாக வந்திருக்குது. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் நூற்றி முப்பதாவது திருத்த மசோதான்ற ஒரு மசோதாவை வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தாக்கல் பண்ணாங்க. தாக்கல் பண்ணினப்பவே பெரிய அமளி அந்த நாடாளுமன்றத்தில் வந்துச்சு. அந்த மசோதா என்ன சொல்லுதுன்னா, அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள் மற்றும் பிரதமரின் பதவி பறிப்பு மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற நிலையில் அது குறித்து விளக்கம் அளித்த அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, டெல்லியுடைய முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால் வந்து சிறையில் இருந்துக்கிட்டே ஆட்சி நடத்தினார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த சட்டத்தை நான் கொண்டு வந்திருக்கேன்னு இருக்காரு. இப்போ புரியாத சிலருக்கு எளிமையாக புரிகிற மாதிரி செய்தியை சொல்லிட்டு உள்ளே போவோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் நூற்றி முப்பது திருத்த மசோதா என்னன்னா, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இருக்காருன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு மாநிலம் குறிப்பிட்டு சொல்ல வேணாம், ஒரு ஏபிசிடின்னு வச்சுங்களேன். அந்த ஏபிசிடி மாநிலத்தில் உள்ள ஒரு முதலமைச்சர் மேலே இந்த ஒன்றிய அரசு ஒரு குற்றத்தை சொல்லுது. குற்றத்தை சொல்லிட்டு உடனே அவரை வந்து கைது செய் கைது பண்ணுது. கைது பண்ணி சிறையில் வச்சிடுறாங்க. சிறையில் வச்சுட்டு அந்த குற்றத்துக்கான ஆதாரங்கள் ஆவணங்கள்லாம் சமர்ப்பித்து என்ன பண்ணணும், அதை நிரூபிக்க வேண்டியது யார்? ஒன்றிய அரசுடைய அல்லது இவரை கைது பண்ண அந்த அமைப்புடைய பொறுப்பு. ஆனால் தன்னை வந்து நிரபராதினை நிரூபித்து அதுலேருந்து வெளியே வர வேண்டிய பொறுப்பு யாருது? குற்றம் சாட்டப்பட்ட அந்த அமைச்சர் அல்லது முதலமைச்சரோட பொறுப்பு. இந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் மேலே சுமத்தப்பட்ட ஒரு குற்றம் ஒருவேளை நிரூபிக்கப்பட்டால் அது ஐந்து வருடம் சிறை தண்டனை அடையக்கூடிய வகையிலான சட்டமாக இருந்தால், அவர் வந்து இந்த முப்பது நாளுக்குள்ளே நிரூபிக்கிறதுக்கான வழி இல்லைன்னா அவர் என்ன பண்ணணும்? தன்னுடைய அமைச்சர் பதவியை ஆட்டோமேட்டிக்காக காலி. அவரெல்லாம் கா ரிசைன் ரிசைன் பண்ணலாம் வேண்டியதில்லை. முப்பது நாளுக்குள்ளே என்ன ஆகும்? அவருடைய அமைச்சர் பதவி போயிடும் அல்லது முதலமைச்சர் பதவி போயிடும். இப்போ இந்த முப்பது நாளுக்குள்ளே அவர் அதுக்கு பிணை வாங்கிட்டாருன்னு வச்சுங்க. பிணை வாங்கினா எப்படி கோர்ட் என்ன பண்ணும்? அதற்கு தேவையான ஆதாரம் இருந்தால் தான் பிணை கொடுக்கும். பிணை கொடுக்காம நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். சமீபத்தில் இதே கெஜ்ரிவால் வந்து பல மாதம் ஜெயிலில் இருந்தார். அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய செந்தில் பாலாஜி பல மாதம் இருந்தார். அப்போ அவங்க பிணையும் கொடுக்க மாட்டாங்க, வழக்கையும் எடுத்து நடத்த மாட்டாங்க. எந்த வழக்கும் முப்பது நாளுக்குள்ளே முடிவுக்கும் வராது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தி ஓராவது நாள் அவங்களுடைய அமைச்சர் பொறுப்பு அல்லது முதலமைச்சர் பொறுப்பு காலியாயிரும். இதை வந்து பாஜக கொண்டு வந்திருக்கிறதுடைய நோக்கம், தனக்கு பிடிக்காத, தான் ஆட்சியை பிடிக்க முடியாத மாநிலங்களில் இருக்கிற முதலமைச்சர்கள் மேலாம் ஏதாவது ஒரு கேஸை போட்டு அவர்களை கைது பண்ணி அந்த முப்பது நாள் வரைக்கும் அந்த கேஸு முடிவுக்கு வராத நிலையை உருவாக்கி அவர்களுக்கு பிணையும் கொடுக்காம அவருடைய பதவியை பறிக்கிறது தான் இவங்க நோக்கம். ஆக ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இந்த மாநில அரசுகள்கிட்ட இருக்கக்கூடாது, ஒரு அதிபர் ஆட்சி மாதிரி கொண்டு வர்றதுக்கு இந்த ஒன்றிய அரசு முடிவெடுத்திருக்குங்கிற ஒரு நிலையத்தான் எல்லா கட்சிகளும் இப்போ எதிர்க்கிறாங்க. அதுக்கு வந்து கெஜ்ரிவால் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, ஒருத்தர் மீது பொய் வழக்கு பதியப்படுறீங்க, ஆனால் அவர் முப்பது நாளில் அவருக்கு பதவியும் போயிடும், அவர் வந்து பின் பின்னாடி வாதாடி அந்த மேலே அவர் அவர் மேலே போடப்பட்ட வழக்கு வந்து தவறுன்னு சொல்லி அவர் விடுவிக்கப்பட்டா, இந்த கேஸ் போட்டாங்கல்ல அமைச்சர், அவருக்கு என்ன சிறை தண்டனை, அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த கேள்வியை அமித்ஷாட்ட கேட்குறாரு. இன்னும் பலரும் என்ன சொல்கிறாங்க, இந்த சட்டம் இப்போ மட்டும்தானா, இதுக்கு முன்னாடி நிறைய அமைச்சர்கள் மேலே வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. இப்போ பாஜகவிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு அமைச்சர்கள் மேலே கடுமையான வழக்குகள்லாம் இருந்து அதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு வெளுத்து நல்ல மனுஷன் மாதிரி ஆக்கி மந்திரியாக்கி வச்சுருக்காங்களே, ஏன் அமித்ஷாவே அதே மாதிரி குற்றம் சுமத்தி வெளியே வந்தவர் தானே, இப்போ அவர்கள்லாம் வந்து கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இந்த சட்டம் அமித்ஷாவே சிறைக்கு அனுப்புமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க.
அப்போ அமித்ஷா உள்பட என்ன சொல்கிறாரு, எல்லாருக்கும் சட்டம் இதுதான், பிரதமருக்கு உள்படங்கிறப்ப பிரதமர் மேலே யாராச்சும் ஒரு இடியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், பிரதமர் இது வரைக்கும் ரைடு பண்ணது உண்டா? அதை கைது பண்ணுமா? கைது பண்ணாலும் அவர் உள்ளே போய் இருப்பாரா? இதெல்லாம் சாத்தியமா? நீங்கள் எதிர்கட்சிகளை வந்து முடக்கிறதுக்கு தான் இந்த வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து இந்த ஒன்றிய அரசு மேலே மக்கள் வைக்கிறாங்க. மக்கள் மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளும் அரசியல் நோக்கர்களும் வைக்கிறாங்க. ஆனால் இதை எப்படியாவது நம்ம இதை கொண்டு வந்து எதிர்கட்சியெல்லாம் இல்லாமல் ஆக்கணுங்கிற அந்த பாஜகவுடைய முயற்சி வெற்றி பெறுமானா பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. கடுமையாக எதிர்ப்போன்னு சொல்லி எதிர்கட்சிகளும் இல்லை, நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பலத்தை வச்சு நாங்கள் எப்படியும் இதை வந்து நிறைவேற்றுவோண்டு ஒன்றிய இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் சொல்லுது. இந்த ஒரு நிலை இருக்கிறப்ப இந்த ஓட்டு திருட்டு விவகாரம் இதை விட விஸ்வரூபம் எடுத்திருக்கு. Rahul Gandhi என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த தேர்தல் ஆணையம் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் ஓட்டு திருட்டு பண்ணுச்சு அப்படிங்கிறதுக்கு விளக்கமாக ஏற்கனவே சொல்லி பல விளக்கங்களை கொடுத்துட்டாரு. உதாரணமாக கர்நாடகாவில் வந்து பெங்களூரு மத்திய தொகுதியில் ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது வாக்குகளை திருட்டுத்தனமாக சேர்த்தது. பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கினது. மராட்டியத்தில் நாற்பது லட்சம் டு ஒரு கோடி வாக்காளர்களை இணைச்சது. முந்நூறு முதல் ஐநூறு நபர் வரை ஒரே டோர் நம்பரில் இருக்கிறதா கணக்கு கொடுத்தது. ஒரு முந்நூறு சதுரடி வீட்டில் எண்பது பேர் இருக்காங்கண்டு ஒரு இல்லாத வீட்டில் எண்ணிக்கையை காமிச்சது. உயிரோடு இருக்கிறவங்கெல்லாம் செத்து போயிட்டதா சொல்லி தேர்தல் ஆணையம் லிஸ்ட்லேருந்து எடுத்தது. இப்படி பல தில்லுமுகல் செய்த தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுல்களை திருட்டுக்களை ஓட்சோரின்னு சொல்லி Rahul Gandhi எடுத்து வச்சதும் அதற்கு தேர்தல் ஆணையம் வந்து ம பதிலே சொல்லலை. பதிலே சொல்லாமல் நீங்கள் பிரமாணம் தாக்கல் பண்ணுங்க, இல்லாட்டி உங்களை நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி Rahul Gandhi யை மிரட்டின நிலையில் அவர் என்ன கேட்டார், நீங்கள் அவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்கல்ல, இந்த பீகாரில் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீங்கள் நீக்குனீங்கல்ல, அந்த நீக்கிறவங்க லிஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, படிக்கக்கூடிய அளவில் மெஷின் ரீடபிள் டிஜிட்டல் காப்பியாக கொடுங்க. அப்போ அது என்னாகும், சிஸ்டத்தில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படி வந்தால் என்ன நடக்கும்? இப்போ உதாரணமாக ஒரு வாக்கு போடுற ஒரு பேர் ஒரு கண்ணன்னு வச்சுங்களேன், கண்ணன்னு அடிச்சுட்டு அவருடைய நம்பரையோ ஊரையோ அடித்தா அவருடைய நிலைமை என்னங்கிறத ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம். அதில் லிஸ்ட்டு வந்துடும், எத்தனை கண்ணன் எந்த ஊரில் இருக்காங்க, யார் என்ன நிலைமைன்ட்டு. அதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மிஷினை வந்து ரீடபிள் டிஜிட்டல் காப்பியாக கொடுங்கன்னு Rahul Gandhi கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் நாங்கள் அப்படிலாம் கொடுக்க மாட்டோம், வாக்காளர்களுடைய அந்த விவரங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை, அதை வந்து நாங்கள் வந்து பகிரங்கப்படுத்த மாட்டோம்னு சொல்லி என்னமோ பெரிய ரகசியத்தை சொல்கிற மாதிரி சொல்லிச்சு. வாக்காளர் பட்டியல் தான் வெளியிடுறோமே, நம்ம ஏன் சொல்லக்கூடாது? இது முடியாதுன்னு சொன்ன உடனே Rahul Gandhi பார்த்தாரு, இவர்கிட்ட கேட்டால் நியாயம் கிடைக்காதுன்னு பதினாறு நாள் பேரணி நடைபயணம் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதினாறுங்கிறது போய் எங்கேயோ ஒரு இடத்துல உதைக்குது பாருங்க. பெரும்பாலும் இந்த இந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு துக்க காரியம் நடந்துருச்சுன்னு வச்சுங்க, பதினாறு நாள் ஒரு கணக்கு வைப்பாங்க, பதினாறு கழிஞ்சிருச்சாப்பா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரியே ஏதோ ஒரு கணக்கு வச்சு Rahul Gandhi என்ன பண்ணியிருக்காரு, பதினாறு நாள் யாத்திரையை வந்து அவர் பீகாரில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் ஆரம்பிச்சிட்டதோடு மட்டும் இல்லாமல் இதுக்கு உறுதுணையாக வந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுத்துட்டு நானும் வர்றேன் அதில் கலந்துக்கிறேன்னு ஒன்று தான் இப்போ வந்து இந்தியாவே வந்து இந்த பீகார் பக்கம் திரும்பி இருக்குது. திரும்பி இருக்கிற நோக்கம் என்னென்னா, இப்போ பல மாநில முதலமைச்சர்களும் இதுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, இந்தியாவில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை வந்து இந்த வாக்கு மட்டும்தான். இதுதான் அவனுடைய அதிகாரம், அவனுடைய உரிமை. அதையே பறிச்சுட்டாங்கன்னா இங்கே தேர்தலுங்கிறதே இல்லாமல் போயிடும். அதனால் இதை எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு உணர்வு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் வந்துருச்சு. ஏன் பாஜக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகளுக்குமே வந்துருச்சு. நாளைக்கு நம்மளையும் இவங்க வந்து பதவி நீக்கம் பண்ணி டம்மி ஆக்கிட்டு ஒரு கட்சி ஒரு ஆட்சி முறைக்கு வந்துருவாங்கங்கிற பயம் வந்துட்டதுனால எல்லாருமே இதுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தல் திருட்டுக்கு எதிர்ப்பாக நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இப்படி வர்றதுனால இந்த Rahul Gandhi அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒன்று சேர்ந்ததோடைய விளைவு எல்லா மாநில முதல்வர்களும் இதற்கு ஆதரவு கொடுக்க வந்துட்டாங்க. பல முதல்வர்களும் ஒன்று கூட ஆயிட்டதுனால அந்த தேசிய அரசியலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பங்களிப்பு வந்து எல்லாரையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இவர் செய்யக்கூடிய சிறப்பான சில ஆட்சி திட்டங்களை பார்த்து இவரை இந்தியாவில் ஒருவேளை பிரதமராக வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கு. ஒருவேளை Rahul Gandhi அவர்கள் தான் வரக்கூடிய அடுத்த ரெண்டு பாராளுமன்ற எலெக்ஷனில் பிரதமர் வேட்பாளராக இருந்தாலும் ஒருவேளை அவரே கூட மனம் உமந்து ஸ்டாலின் அவர்களை பிரதமர் நாற்காலியில் அமர வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாங்கிற பரவலான பேச்சு வருது. எப்படியா இருந்தாலும் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி தான் அடுத்த ஆட்சிங்கிற ஒரு தெளிவான நிலையில் கடுமையான கோபத்துக்கு ஆளாகி இருக்கிற தேர்தல் ஆணையம் வேறு வழி இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு அடங்கி போய் கைகட்டி இது நீ சொல்கிறதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கு. உச்ச நீதிமன்றம் கடுமையான உத்தரவு போட்டுருச்சு. நீங்கள் இந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய அந்த மிஷின் ரீடபிள் டிஜிட்டல் காப்பியை வெளியிடணும். அது மட்டும் இல்லாமல் பூத்து வாரியாக நீக்கப்பட்ட ஒரு பட்டியலை அந்தந்த பூக்கில் பூத்தில் எழுதி வச்சு எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்யணும் அப்படிங்கிற கடுமையான உத்தரவை வேற வழி இல்லாமல் உச்சநீதிமன்றமும் போட்டுருச்சு. கண்டிப்பாக நான் அதை அமல்படுத்துகிறேன்னு சொல்லி தேர்தல் ஆணையமும் கேட்டுருச்சு. ஆக மக்களுடைய போராட்டம் தான் இறுதியில் வெற்றி பெறுங்கிறது தான் இதுலேருந்து நம்மளுக்கு தெரிய வர்ற கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க.
இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.